ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு விஜயதசமி அன்னைக்கு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் என்று பிரம்மாண்டமான தெய்வீக தேசிய இயக்கம் தோண்டு தொடங்கி வைக்கப்பட்டது. அதை தோற்றுவித்தவர் பரம பூஜனீய டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் என்ற பெருமகனார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ஆர்எஸ்எஸ் ஒரு யுனிக், ஒரு விசேஷமான, ஒரு அலாதியான இயக்கம். இதுல பல்வேறு விஷயங்கள் அலாதியாகவே இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். இப்படிலாம் இருக்க முடியுமா? முதல் விஷயம், எண்ணற்ற தேசத்தியாகிகள், மகான்கள், யோகிகள் அப்படிலாம் வாழ்ந்திருந்த நேரம். அதுவும் டாக்டர் ஹெட்கேவார் ஆர்எஸ்எஸ் ஸ்தாபகர் வாழ்ந்த காலத்துல மிகப்பெரிய தேசபக்தர்கள் பாலகங்காதர திலகர், வீர சாவர்கர் அப்படி போன்ற மகான்கள் இருந்த நேரம், அப்படி ஒரு தேசபக்தர்கள் இருந்த நேரம். அந்த நேரத்துல டாக்டர் ஹெட்கேவார் மாத்திரம் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்தார். மறுபடியும் இந்த தேசம் அடிமையாகாது என்பதற்கு என்ன நிச்சயம்? அப்போ இந்த தேசத்தை காத்திட வேண்டுமானால் தன்னலமற்று நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் உருவாகிட வேண்டும். மனிதன் முழுமையான மனிதம் பெற்று தேச பணியாற்றிட வேண்டும். தேசபக்தி என்பது சொல் அளவில் இல்லாமல் செயல் வடிவம் பெற வேண்டும். இந்த சிந்தனை மேலோங்கிய காரணத்தினால் டாக்டர் ஹெட்கேவார் மற்ற தேசபக்தர்களிடமிருந்து வித்தியாசப்பட்டு இதற்காக ஓர் இயக்கம் தோற்றுவிக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே இந்த ஆர்எஸ்எஸ் என்ற இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். உடனே பேரா, அதுலேயும் ஒரு விசேஷம். எப்படி குழந்தை பிறந்து பல நாட்களுக்கு பிறகு சம்பிரதாய அடிப்படையிலே எப்படி இருக்கணுமோ அப்படி அந்தந்த குலத்திற்கு ஏற்ற மாதிரி பேர் வருமோ, அப்படி ஆர்எஸ்எஸ் பேரு கூட உடனே வரல, பல மாதங்களுக்கு பிறகுதான் வெவ்வேறு பெயர்கள் யோசனை செய்து கடைசியில் ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் என்று வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமி செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்தது. அன்னைக்கு சங்கம் தோன்றுகிறது, இவ்வளவுதான் சொன்னார் டாக்டர்ஜி. ஆனா அதுக்கு ஆர்எஸ்எஸ் பேரு பல மாசத்துக்கு அப்புறம். அதுல இன்னொரு விசேஷம், இங்க தேசபக்தி செயலாற்றப்பட வேண்டும், மனிதம் பழக்கப்படுத்தப்பட வேண்டும். அப்படின்னா மனிதர்கள் தினசரி சந்திக்க வேண்டும். அப்படி ஒரு சிந்தனை டாக்டர் ஹெட்கேவார் மனசிலையும் அப்ப வந்திருந்த ஸ்வயம் சேவகர்கள் மனசுலையும் தோன்றியது. அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி ஷாக்கா என்ற ஒரு சிறப்பு திட்டத்தை முன்வைத்தார்கள். ஒரு மணி நேரம் தேசத்துக்காக சந்திக்க வேண்டும், ஒரு மணி நேரத்திலே நம்மை மேம்படுத்தக்கூடிய குண மேம்பாட்டுக்காக, பண்பாட்டு மேம்பாட்டிற்காக மனிதம் பெறுவதற்கான செயல் திட்டங்கள் இருந்திட வேண்டும். அப்படி யோசனையோடு சங்க ஷாக்கா தோற்றுவிக்கப்பட்டது. அது கூட ரொம்ப மாசத்துக்கு அப்புறம், சங்கம் ஆரம்பிச்சு ஒரு பத்து மாசத்துக்கு அப்புறம் தான் ஷாக்கா என்ற வார்த்தையிலே சந்திப்பு ஆனது ஏற்பட்டது. உலகத்திலேயே தினசரி சந்திக்கக்கூடிய ஒரே இயக்கம் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். அந்த தினசரி சந்திப்பிற்கு பேரு ஷாக்கான்னு பேரு. ஷாக்கானா கிளை.
அந்த கிளையில ஸ்வயம் சேவகர்கள் டெய்லி சந்திப்பாங்க. ஒரு மணி நேரம் நாட்டிற்காக சந்திப்பார்கள், ஒரு மணி நேரம் நம்மை நாமே மேம்படுத்துவதற்காக சந்திப்பார்கள், நாம தேசபக்தியை செயல்படுத்தும் குணம் பெறுவதற்காக சந்திப்பார்கள். அதுல ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் உடற்பயிற்சி, உடலுக்கான பயிற்சி இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அறிவுக்கான புத்திக்கான பயிற்சி இருக்கும். நாம் எல்லாம் ஒன்னா தினசரி சந்தித்து பழகுவதனால அன்புக்கான பயிற்சி இருக்கும், பண்புக்கான பயிற்சி இருக்கும், நட்புக்கான பயிற்சி கிடைக்கும். இதெல்லாம் தானாகவே அதுக்குள்ள கிடைக்கும். அப்ப இதெல்லாம் கிடைக்க பெறணும்னா இதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இருந்திட வேண்டுமே அப்படி டாக்டர் ஹெட்கேவார் யோசிக்கின்றார். அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இதே போல ஆடி மாச பௌர்ணமி வருகின்றது. அது ஆஷாட பௌர்ணமி. அது அன்று ஸ்ரீ குரு பூஜா, வியாச பூர்ணிமா. அது அன்னைக்கு நாம வந்து குருவை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று டாக்டர் முடி ஹெட்கேவார் முடிவு செய்து அவங்க அப்போ வந்த ஸ்வயம் சேவக்கிட்டெல்லாம், இதப்பா நாளைக்கு நம்ம ஷாக்கால குரு பூஜா இருக்கும், நீங்கள்லாம் வீட்டிலேருந்து புஷ்பம் கொண்டு வாங்க, குரு தட்சிணை கொண்டு வாங்க அப்படி சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லி ஸ்வயம் சேவக்க சொல்லிட்டாங்க. மறுநாள் எல்லாருக்கும் ஆசை, தோற்றுவித்தவர் தானே குருவாக இருப்பார், அதனால டாக்டர் ஹெட்கேவார் தான் குருவாக இருப்பார், அவருக்கு தான் நாம் பூஜை பண்ணுவோம் இப்படி தான் நினச்சிண்டு எல்லாரும் ஷாக்கா அன்னைக்கு வராங்க. அன்னைக்கு வந்து எல்லாம் உட்காந்தாச்சு. காவி கொடியை ஏத்துறாரு டாக்டர் ஹெட்கேவார், பரம்பூஜனிய டாக்டர்ஜி. ஏற்றிட்டு இவர் தான் நமக்கு குருவாக இருப்பார், காவி கொடி தான் இனிமேல் நமக்கு குருவாக இருக்கும், பவ பரம பவித்திரமாக பகவத் துவஜத்துக்கு முன்னாடி தான் நாம் எல்லாரும் குரு பூஜை செஞ்சு குரு தட்சிணை செய்வோம் அப்படி சொல்றாரு. அவர் சொல் கேட்டு அத்துணை ஸ்வயம் சேவகர்களும் அன்று குரு பூர்ணிமா அன்று பரம பவித்திரமான காவி கொடி பகவத் துவஜத்திற்கு பூஜை செய்து அதற்கு தன் தான் கொண்டு வந்த குரு தட்சிணையை சமர்ப்பிக்கின்றார்கள். அப்படியாக சங்கத்துல குரு பூஜையானது தொடங்கியது. அன்று முதல் இன்று வரை நமக்கு வழிகாட்டியாக இருப்பது காவி கொடி. என்னப்பா வெறும் பேசக்கூடிய ஆள் இல்லையே, மௌன குருவாச்சே, காவி கொடி ஒன்றும் பேசாதே, எப்படி வந்து இது குருவாக இருந்துட முடியும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அந்த மௌன குரு பேச மாட்டாரு, ஆனா பேசுவார். யார்கிட்ட பேசுவாரு? யார் அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய தகுதி படைத்தவர்களாக ஆகின்றார்களோ அவர்களுக்கு அந்த மௌன குரு பேசுறது புரியும். தட்சிணாமூர்த்தி இருக்காரு, மௌன குரு, அவர் பேச்சை கேட்டு பல பேர் புரிஞ்சு பல சாதனை புரியலையா? அப்போ காவி கொடி மௌன குருமா இருக்கிற பகவத்வஜம் பேசும். பேசுவதை கேட்கக்கூடிய தகுதி படைத்தவர்களாக நாம் சுயம் சேவகர்கள் ஆகின்றோமா? ஆக வேண்டும் அல்லவா? அப்படி யாரெல்லாம் ஆனாங்களோ அவர்களுக்கு இந்த குருவோடைய பேச்சு கேட்டுச்சு. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு சுயம் சேவகை எப்படி சொல்றாங்க, நம்ம நாட்டில் ஒரு முக்கியமான சிஸ்டம் எப்படி குரு பூர்ணிமா, குரு குரு வந்து ஒரு யூனிக்கோ, எப்படி ஷாக்காங்கிறது அலாதியான விஷயமோ, எப்படி குரு பூர்ணிமாவை காவி கொடி தான் குருங்கிறது ஒரு அலாதியான விஷயமோ, அப்படி சங்கத்தில் இன்னொரு ஏற்பாடு, அலாதியான ஏற்பாடு. ஆனால் நம்ம பரம்பரம்பரையாக இருந்த விஷயம், அதற்கு பேரு துறவிகள்னு பேரு. அதுக்கு பிரச்சாரக் அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார் டாக்டர்ஜி. யார் இவங்கெல்லாம்? இவர்கள் குருவினுடைய பேச்சை கேட்டவர்கள், குருவினுடைய வார்த்தையை கேட்டவர்கள். எப்படி வாழ்ந்தாங்க இவங்க? அவங்க சொல்றாங்க எப்படி ஆனாங்கங்கிறதுக்கு, செல்வத்தை தந்தேன், உடல் உழைப்பினை தந்தேன், திறமைகள் அனைத்தும் உனக்கே அர்ப்பணம் செய்தேன், என்ன தந்த போதும் மனம் அமைதியற்றதால் குருவே உந்தன் பாதத்தில் இனி நானே அர்ப்பணம். அப்படி இந்த மாதிரி வாழ்க்கையே தேச பணிக்காக சமர்ப்பித்து வந்தவர்களுக்கு பேர் பிரச்சாரகர்கள் அப்படி பேர். அப்படி நாடு நெடுகிலும் இன்றளவிலே ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரச்சாரகர்கள் சங்கத்துடைய சங்கத்துடைய துணை இயக்கங்களை பொறுப்பெடுத்து வேலை செய்கின்றார்கள். அவர்களாம் நமக்கு கிரியாவுக்கிகள், அவர்களாம் நமக்கு உற்சாகம் தரக்கூடியவர்கள். அவங்க வாழ்க்கையே தேசத்திற்காக காவிக்கொடியினுடைய குருவினுடைய சொல் கேட்டு தன்னையே அர்ப்பணித்தவர்கள். அதை தவிர அடுத்த இன்னொரு விஷயம், இதே வார்த்தையோட இதே சொல் கேட்டு குருவனுடைய அருளை கேட்டு குருவனுடைய அருளால் லட்சோபலட்ச சுயம் சேவகர்கள் அது நாள் வரை குடும்பம், தொழில், பாரத் மாதா அப்படி இருந்த சுயம் சேவகர்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டு மையப்பொருளாக காவி கொடி, மையப்பொருளாக பாரத மாதா, அவளை சுற்றி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். அப்போ முதல்ல பாரத மாதா, பாரத மாதாவுக்காக தொழில், பாரத மாதாவால குடும்பம், பாரத மாதாவோட சேர்ந்து இப்போ மற்ற மற்ற விஷயங்கள், அப்படி எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து கொண்டு சென்ட்ரல் ஸ்டேஜில் காவி கொடி, சென்ட்ரல் ஸ்டேஜில் குரு, சென்ட்ரல் ஸ்டேஜில் பாரத மாதா, அவளை சுற்றி நம்ம வாழ்க்கை என்று அமைத்து கொண்டு லட்சோப லட்ச சுயம் சேவகர்கள் நாடு நெடுகிலும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீரம் வரை, குஜராத் முதல் காமாக்கே அருணாச்சல பிரதேஷ் வரை இந்த தேசப்பணியாற்றி வருகின்றார்கள். நூறு வருஷம் இயக்கமானது இதே சிந்தனையுடன் செயலாற்றி வருகின்றது என்பதுதான் குரு நமக்கு வழிகாட்டியிருக்கிற விஷயம். இந்த காவி கொடிக்காக தன்னையே அர்ப்பணித்து இந்த காவி கொடியை உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக ஆக்கிட வேண்டும், இந்த பாரத மாதா தங்க ரதத்திலே அன்னபூரணியாக பவனி வந்து உலகத்திற்கு ஞானபிக்ஷை வழங்கிட வேண்டும் என்ற சிந்தனையோடு எண்ணற்ற சுயம் சேவகர்கள் நாடு நெடுகிலும் ஒற்றுமையுடன் இந்து ஒற்றுமை ஏற்படுத்தி இந்து சக்தி ஏற்படுத்த தொண்டாற்றி வருகின்றார்கள் என்பதுதான் கண் முன்னால் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த இயக்கம் இன்று நூற்றாண்டை தொட்டு இருக்கின்றது. காவி கொடியின் வழிகாட்டலிலே மிகப்பெரிய மாற்றத்தை தேசத்திலே சுயம் சேவகர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் தேசிய சிந்தனையிலும் ஏற்படுத்தி வருகின்றார்கள். அதற்கு பரம பவித்திரமான காவிக்கொடி வழிகாட்டி வருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.